பாசிட்டிவ் ஓப்பன் ஆன மார்க்கெட் ஒரு பத்து நிமிஷம் கூட நிக்கல. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் லாஸ்ட் முடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் முடிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட மார்க்கெட் வந்து எதெல்லாம் முக்கியமான ஒரு இம்பாக்ட்டை கொடுத்துச்சு, எதெல்லாம் வந்து கீ ஃபேக்டர்ஸாக இருந்துச்சு, என்னென்ன மார்க்கெட் வந்து ஓவராலாக வந்து டிரைவ் பண்ணுச்சுன்றதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி வீடியோ பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்க. நீங்கள் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பாசிட்டிவ் வந்து ஓப்பன் ஆச்சு. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் அளவுக்கு பாசிட்டிவ் ஓப்பன் ஆன மார்க்கெட் வந்து ரொம்ப நாளைக்கெல்லாம் வந்து அது சஸ்டெயின் ஆகல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விழ ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் தேர்ட்டி பாயிண்ட்ஸ்னு சொல்லிட்டு இருந்த மார்க்கெட் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் போயிடுச்சு. நூற்றம்பது பாயிண்ட்ஸ் நெகட்டிவ் போயிட்டு திரும்ப வந்து ஒரு one thirty to one fifteen ரேஞ்சுக்குள்ள market வந்து சுற்றிட்டு இருந்துச்சு. அது கடைசியில் வந்து பார்க்கும்போது நைன்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. மேஜராக மார்க்கெட் ஏன் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா லாஸ்ட் ஒரு சிக்ஸ் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் மட்டும் தான் இருந்துச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் மார்க்கெட். அதாவது ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் போயிட்டு கடைசியில் வந்து க்ளோஸ் ஆகும்போது just twenty two points positive முடிஞ்சிச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே பார்க்கும்போது மார்க்கெட் வந்து லாஸ்ட் சிக்ஸ் ட்ரேடிங் செஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து பாசிட்டிவ் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக மார்க்கெட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து இப்போ வந்து twenty six thousand two hundred வரைக்கும் நேற்று போன மார்க்கெட் வந்து இப்போ வந்து அது ப்ராஃபிட் புக்கிங் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக அதுதான் ஒரு ரீசன்ஸ். ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங். பார்த்தீங்கன்னா இப்போ குளோபலான இஷ்யூஸ் இப்போ வந்து யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடில் வந்து சைன் ஆகிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து அதை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கிற மாதிரியான ரிப்போர்ட்ஸ் வந்து சுற்றிட்டு இருக்கு. இது மாதிரிலாம் இருக்கும்போது மார்க்கெட் வந்து அந்த சென்டிமெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து அப்படியே போயிடுச்சோன்ற மாதிரி. ஏன்னா எஃப்ஐஐ வந்து லாஸ்ட், அதாவது நேற்று இன்னைக்கு விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி வந்து லாஸ்ட் ஒரு ஃபைவ் ட்ரேடிங் செஷன்ஸாக பயங்கரமாக டெய்லி வந்து பாசிட்டிவ் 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 மட்டும் தான் இருந்தாங்க. நெகட்டிவ்க்கு அவங்களும் போகல. அதே மாதிரி வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மட்டும் தான் இருந்துச்சு. பட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மூணாயிரம் கோடி அளவுக்கு விற்றாங்க. அதுவும் முக்கியமாக சொல்ல போனால் நேற்று அந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியல். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே ஹாலுக்கு நம்ம பார்க்கும்போது கூட மார்க்கெட் வந்து ஒரு ninety points ninety five points வந்து பாசிட்டிவ்ல இருந்துச்சு. பட் கடைசி அந்த மூன்றரை அந்த வர டைமுக்குள்ள அந்த கடைசி ஒரு பத்து நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாமே கொலாப்ஸ் ஆன ரீசன்ஸ் என்னன்னா ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அந்த போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க அந்த ட்ரேட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சில தகவல்கள் வந்து மார்க்கெட்டில் சுற்றிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போடைய சாங்ஷன்ஸ், அதாவது ரஷ்யா கம்பெனிஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உக்ரைன் வர வந்து நான் இது மூலமாக தான் நிறுத்த முடியும். ஏன்னா வந்து ட்ரம்ப் நான் சொல்றது ட்ரம்ப் வந்து சொல்றது வந்து புதினும் கேட்கறது இல்லையா, ஜெலன்ஸ்கியும் கேட்கறது இல்லையா. அதாவது உக்ரைனும் கேட்க முடியாது, ரஷ்யாவும் கேட்க முடியாது, எனக்கு வேறு வழி இல்லை, நான் வந்து ரஷ்யாவை அடிக்க போகிறேன், இனிமேலுக்கு வந்து உக்ரைனுக்கும் நான் வந்து அதிகமாக நெருக்கடி கொடுக்க போகிறேன்ற பேரில் சாங்ஷன்ஸ் வந்து அதிகமாக வந்து ரஷ்யன் ஆயில் மேலே போடுறது வந்து குளோபலான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு, ஏன்னா இன்னைக்கு அதனால வந்து க்ரூட் ஆயில் பிரைஸ் எல்லாமே வந்து பயங்கரமாக ஏறி இருக்கு. க்ரூட் ஆயில் ரிலேட்டடான ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து குளோபலான இஷ்யூஸ். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்தனால நேற்று கடைசி அந்த பத்து நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து விழ ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த விஷயம் இருக்கனால மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து இது நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய மார்க்கெட் வந்து பெருசாக போக போகிறதில்ல. ஏன்னா வந்து ட்ரேட் டீலும் வர போகிறதில்ல. அதே மாதிரி வந்து ரஷ்யன் ஆயில் மேலேயும் இந்த மாதிரி சாங்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து குளோபலாக வந்து நிறைய விதத்தில் பாதிக்கும் அப்படின்ற மாதிரி அந்த விஷயம் இருந்ததுனால ஓவராலாக வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல நீ முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு நெகட்டிவ் தான். எல்லாருடைய போர்ட்ஃபோலியோமே ஓரளவுக்கு நெகட்டிவ்ல இருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் ஹெவியாக அடி வாங்கியிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் எப்படி எப்படி இருக்க போகுதுன்னு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி எல்லா வீடியோலும் சொல்லி தான் இருக்கும், ட்ரம்ப் நம்ப முடியாது, எப்போ அந்த டைமில் பண்ணுவார்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இந்த டைமும் நம்மளை ஏமாத்திட்டாரு. யார் பயங்கரமாக பாசிட்டிவ் செக்டர்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தோன்னா மெட்டல் செக்டர் தான். மெட்டல் செக்டருக்கு ஏன் வந்து திடீர்னு நீங்கள் இவ்வளோ பெரிய ஹைக் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா குளோபலான இஷ்யூ இது. குளோபலாக வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் வந்து உடைய ப்ரைஸ் வந்து பயங்கரமாக ஏறி இருக்கு. ரீசன்ஸ் என்னன்னு பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக வந்து மெட்டலுக்கான டிமாண்ட் வந்து கிரியேட் ஆயிருக்கு.
ஒன்று வந்து சைனா வந்து ஸ்டீல் ப்ரொடக்ஷன் வந்து கட் பண்ணியிருக்காங்க ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் அந்த மாதிரியான க்ரூ முக்கியமான ஒரு மெ ஒரு சில மெட்டல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே உடைய சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கங்கே தடைப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து அவங்களுடைய டிமாண்ட்ஸ் வந்து அதிகமாக ஏறி இருக்குது அப்படின்றாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்ச், அதாவது அவங்களுடைய எல்எம்இன்னு சொல்லுவோம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட் ஃபைவ் ஜீரோன்ற டாலர்ஸ் வந்து தாண்டிடுச்சு ஒரு டன்னுடைய ப்ரைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆயிருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய லோக்கல் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இண்டால்கோவும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலி, அதாவது மார்க்கெட் வந்து விழுந்துட்டு இருந்துச்சு. மார்க்கெட் எவ்வளோ விழுந்துச்சுன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது பாயிண்ட்ஸ், நூற்றி நாற்பது பாயிண்ட்ஸ், நூற்றம்பது பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நெகட்டிவ்ல போன அதே சமயத்தில் நம்மளுடைய ஹிண்டால்கோ மட்டும் பார்த்தீங்கன்னா பயமாக ஒரு ரேலி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாசிட்டிவ் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஒரே நாள் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் அவங்களோட ஷேர் பிரைஸ் வந்து ஏறி இருந்துச்சு. அதே மாதிரி நெக்ஸ்ட் யார் பயங்கரமாக அது மாதிரி ஏறி இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேதாந்தா. வேதாந்தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளோபலான இஷ்யூ அதுவும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலாக வந்து மத்திய பிரதேசில் வந்து அவங்களுடைய ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறதா வந்து அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேதாந்தாக்கு இன்னும் நல்லா பாசிட்டிவான ஒரு இது சென்டிமெண்ட் கொடுத்தனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷேர் ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை பர்சன்ட் வந்து ஏறி இருக்கு. லாஸ்ட் ஒரு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் மட்டுமே பார்த்தீங்கன்னா வேதாந்தாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஏறி இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய ஷேரோட ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நானூற்றி இருபத்தி எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் கிடைச்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிடுச்சு வேதாந்தாவுடைய ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். ஸோ இதுதான் வந்து அந்த டிப்பில் நம்ம வாங்கணும், டிப்பில் வாங்கணும்னு சொல்றது. அந்த பயங்கரமாக ஒரு கரெக்ஷன் வருது மார்க்கெட்லாம், அது வந்து நம்மளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம பார்க்கணும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷேர்ஸ் வந்து நம்ம எடுத்து வச்சோம்னா அது வந்து ஃபியூச்சரில் பயங்கரமாக உதவும். ஏன்னா ஹிண்டால்கோவும் அப்படி தான், கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி தொண்ணூத்தாறு ரூபா அறுநூற்றி தொண்ணூறு எண்பதுக்கெல்லாம் கிடைச்ச ஷேர் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது ரூபா எட்நூற்றம்பது ரூபாய்க்கும் போயிடுச்சு. இதெல்லாம் தான் வந்து ரீசன்ஸ் நம்ம வந்து கொஞ்சம் மார்க்கெட்டில் எந்த டைமில் எந்த ஸ்டாக்கை நம்ம வாங்கணும்னு சொல்றது. ஸோ அதுக்கு இன்னைக்கு இவங்க ரேலி கொடுத்துட்டாங்களே, இவங்க வந்து பயங்கரமான ஒரு ஸ்டாக்காக நம்ம வந்து ஃபண்டமெண்டலாக எடுத்துக்கலாம்னா கிடையாது, அப்படியே கிடையாது. நம்ம வந்து எந்தெந்த ஷேரோடைய ப்ரைஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ ஃப்ளக்சுவேஷன் ஆயிருக்குன்னு தான் நம்ம பேசுகிறோம். மற்றபடிக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஷேர் இருக்கும், ஒரு ஒரு செக்டர்லையும் அவங்களுக்கு பிடிச்ச ஷேர் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் உங்களுக்கான ப்ரைஸ் ரேஞ்ச் அது வந்து எவ்வளோ இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து ஓகே சாட்டிஸ்ஃபை பண்ணுமோ அந்த ரேஞ்சில் நீங்கள் அதை கன்சிடர் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா எம்டிஆர் ஃபுட்ஸ் வந்து அவங்களுடைய ஐபிஓ வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய அந்த ஐபிஓன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஃபார் சேல்னு சொல்கிறாங்க. அவங்களோட பிரைஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவ்லேருந்து செவன் தேர்ட்டி ருபீஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி தான், எம்டிஆர் நம்மளுக்கு தெரியும். எம்டிஆர் குலோப் ஜாமுன் அந்த மாதிரிலாம் நிறைய நம்ம ஆட்ஸ் பார்த்துட்டோம், கண்டிப்பாக பார்க்காதவங்களும் இருக்க மாட்டாங்க, அவ்வளோ ஆட்ஸ் அவங்களோட ஒரு எம்டிஆர் இது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஐபிஓ வந்து இப்போ லான்ச் பண்ண போகிறாங்க. இது வந்து எஃப்எம்சிஜி செக்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ன்றனால இவருக்கு வந்து ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து எஃப்எம்சிஜியில் பெருசாக எந்த ஒரு ஐபிஓவும் வரல. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சக்ஸஸ் ஆச்சுன்னு அது அர்பன் கம்பெனி, எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ், இவங்க ரெண்டு பேர் தான் பயங்கரமான ஒரு சக்ஸஸ் அடிச்சாங்க. மற்றபடி டாடா கேபிட்டல்ஸும் ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் ஆனாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெருசாக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும். எம்டிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்லேருந்து டென் பர்சன்ட் வரைக்கும் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இப்போதைக்கு இருக்குது. இது வந்து அப்கமிங் டேஸில் தான் வந்து எப்போ இந்த ஐபிஓ வந்து லான்ச் ஆகுதோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து இன்னும் கொஞ்சம் ஏற போதா இல்லை இறங்க போதான்னு சொல்லிட்டு. எஃப்எம்சிஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு எந்த ஒரு பெரிய ஐபிஓ ரீசெண்ட் டைம்ல வரதுனால இவங்களுக்கு அந்த ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்ட் கொடுக்கலாம். பட் ஆனால் ஓவரால் எஃப்எம்சிஜி செக்டார்னு போடும் நம்ம சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டவுனில் தான் இருக்காங்க. இப்போ கூட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்துச்சு. இந்துஸ்தான் யூனிலிவர் தான் சரி, இல்லை வந்து கோல்கேட்டும் சரி, பெருசாக இல்லை. ரெண்டு பேருமே வந்து நெகட்டிவ். ஒன்று பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆகிட்டு இருக்காங்க இயர் ஆன் இயர் க்ரோத்தில், இல்லை வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக காட்டல, எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி இருக்கிறனால எஃப்எம்சிஜி வந்து போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கும். பட் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எம்டிஆர் ஃபுட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு கரெக்டாக சூட் ஆகுமா இல்லைன்றதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதா பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மெகா ஐபிஓஸ் வரப்போகுது மார்க்கெட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபைவ் மெகா ஐபிஓஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா லென்ஸ்கார்ட்டு, க்ரோ, ஆமாம் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல், நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது பிசிக்ஸ் வாலான்னு சொல்லிட்டு அது வந்து நீட் ரிலேட்டடில் இருக்கக்கூடிய கோச்சிங் சென்டர் ஒன்று. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் பெருசான ஒரு ஐபிஓஸ் எல்லாம் உள்ள வரப்போகுது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு ஐபிஓஸ் வந்து இயர்லி நவம்பரில் வரப்போகுது. அதுவும் ஃபஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டென் டேஸில் வந்து கேப்லுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லென்ஸ் கார்டு உள்ள வரும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ரெண்டு எப்படி வந்து எல்ஜியும் டாட்டாவும் ஒட்டுக்கா வந்துட்டாங்களோ அது மாதிரி இவங்களும் ஒட்டுக்கா வராமல் இருந்தால் சந்தோஷம். சப்போஸ் ஒட்டுக்கா வந்துட்டாங்கன்னா நம்ம ரீட்டைலர்ஸ் வந்து ரெண்டுத்துலையும் நம்ம வந்து பெட் பண்ண முடியாது. அதனால அது ஒரு கொஞ்சம் இஷ்யூ. பார்க்கலாம் நெக்ஸ்ட் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. லென்ஸ் கார்டு, க்ரோ இவங்க ரெண்டு பேரும் வர போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது லென்ஸ் கார்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன். அது வந்து நம்ம வீடியோ வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த ஐபிஓ எப்போ அது அதுக்கான அறிவிப்பு வருதோ அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோஸில் வந்து நம்ம கண்டிப்பாக நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா வந்து அது லென்ஸ் கார்டை பற்றி நானும் வந்து அந்த ஃபண்டமெண்டல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த ஒரு கம்பெனிக்காக நான் கண்டிப்பாக வந்து அது லென்ஸ் கார்டு நான் சொல்லுவேன். ஏன்னா ரீசெண்ட் டைமில் நான் நிறையா கம்பெனிஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணும்போது நிறைய வந்து ஒரு சில ஸ்டோரிஸ் நான் பண்ணியிருக்கேன். ஒரு சில இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே இது பண்ணலாம் இது பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் முடிவு எடுப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லென்ஸ் கார்டு, கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. கிராசிம் கண்டிப்பாக நான் இப்போ அப்கமிங் டேஸில் போட்டுருவேன். பட் லென்ஸ் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக அடுத்த அந்த ஐபிஓ எப்போ அதுக்கான அறிவிப்பு வருதோ கண்டிப்பாக அந்த ஐபிஓ நம்ம நம்ம வந்து அந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக லென்ஸ் கார்டுன்றது பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. கண்டிப்பாக அதில் நம்ம சப்போஸ் கிடைச்சிச்சுன்னா அது வந்து நம்ம உடனே வந்து ஓகே தேர்ட்டி பர்சன்ட் இல்லை ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ரீமியம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு உடனே நம்ம வித்துற வேண்டாம். ஏன்னா அதுக்கான ஃபியூச்சர் வந்து பிரைட்டாக இருக்கனால here on year growth வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரமாக சூப்பராக இருக்குது. அதனால் வந்து லென்ஸ் கார்ட்ஸால் சப்போஸ் நம்மளுக்கு ஐபிஓலாம் கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக அதை வச்சுக்கோங்க. அது அந்தளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக அந்த ஐபிஓ நம்ம வரும்போது அதுக்கான அறிவிப்பு வரும்போது கண்டிப்பாக நம்ம அது வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அப்போ பார்த்துக்கோங்க. க்ரோ பற்றின வீடியோவும் நம்ம வந்து பார்த்து வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் எப்போ இதுக்கெல்லாம் அறிவிப்பு வருதோ அப்போ நம்ம சேனல் நம்ம நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டே இருங்க. தமிழ் மில்லியனர்ஸை கண்டிப்பாக அதுக்கான எல்லா அப்டேட்ஸும் நம்ம கொடுப்போம். டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பாரத் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் கொடுத்துருந்தாங்க. ரீசன்ஸ் என்னன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ஸ் வந்து நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு டிஃபென்ஸ் ரிலேட்டடில். இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்களுடைய ஸ்டாக்ஸோடைய ப்ரைஸ் எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்கு. ரீசன்ஸ் என்னன்னா கவர்மெண்ட் பயங்கரமான ஒரு அறிவிப்பு, பயங்கரமாக ஒரு டெண்டர்ஸ் அதெல்லாமே வந்து ஹியூஜ் ஹியூஜ் அமௌண்ட்டில் வந்து அவங்களுக்கு கொடுக்கறனால அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏறிட்டு இருக்கு. பாரத் எலக்ட்ரானிக்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு முந்நூற்றறுபது ரூபாய் கிடைச்ச ஷேர் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாயில் இருக்குது. அதே மாதிரி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த ஷேர் பிரைஸ் வந்து இப்போ நாலாயிரத்தி எட்நூறு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ரேலியில் இருக்குது. முக்கியமாக அந்த ஆப்ரேஷன் சிந்து ஸ்டார்ட் பண்ண அப்பந்தே வந்து அவங்க அந்த டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ராக்கெட்டுக்கு போயிட்டாங்க எல்லாருமே. ஸோ இதெல்லாம் வந்து டிஃபென்சிவ் ஸ்டாக்ல இந்த மாதிரி இருக்குது. சப்போஸ் டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு பெருசாக கொடுத்து வாங்க முடியலன்னா சின்ன சின்ன இடிஎஃப்ஸ் அது மாதிரிலாம் வாங்கி வைக்கிறது கூட பெஸ்ட்டு தான். அதாவது சில்வர் இடிஎஃப் நடந்த மாதிரி இதுவும் ஆயிடுமான்னு கேட்டால் அந்த அளவுக்கு பெருசாக ஆயிடாது. இடிஎஃப்ஸை வந்து நம்ம பெருசாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பவும் நம்புறதான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பவும் முடியாது. பட் அதுக்குன்னு நம்ம பெருசாக நம் ஒரு பயமான ஒரு சுச்சுவேஷனுக்கு போகவும் தேவையில்ல. ஏன்னா டிஃபென்சிவ் இடிஎஃப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய இடத்துல நம்மளுக்கு வந்து உதவுது. ஸோ அதில் வந்து டிஃபென்சிவ் இடிஎஃப்ஸ் இல்லை வந்து அந்த பீஸ் அது மாதிரிலாம் வந்து ஒன்று ரெண்டு நம்ம கன்சிடர் பண்ணி வைக்கிறது ஓகேவாக தான் இருக்கும். ஃபியூச்சர் மார்க்கெட் சம்மரி நம்ம சொல்லணும்னா எந்தெந்த செக்டார்ஸ் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் ஏறிட்டு கடைசியில் ஒன்றரை பர்சன்டேஜில் வந்து முடிஞ்சாங்க. நிஃப்டி டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் முடிஞ்சாங்க. அதே மாதிரி வந்து எந்தெந்த செக்டர்ஸ்லாம் நெகட்டிவ்னு பார்க்கும்போது நிஃப்டி ஹெல்த் கேர் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் த்ரீ பர்சன்ட் வரைக்கும் நெகட்டிவ். பிரைவேட் பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட், எஃப்எம்சிஜி வந்து பார்த்தீங்கன்னா point seven five, P S U banks பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் ஃபோர். இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் பயங்கரமாக ஒரு ரேலியில் இருந்தவங்க எல்லாருமே பயமாக ரேலி கொடுத்தனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய செக்டார்ஸ்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங்ன்ற அடிப்படையில் ப்ராஃபிட் புக்கிங் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் மார்க்கெட் எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல. ஏன்னா ட்ரம்ப் எப்படி என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயம் இருக்கிறனால இதுவும் ஒரு ரீசன்ஸாக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு த தள்ளாட்டம் நிலை அந்த நிலைக்கு வந்துருச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருக்கிற ரீசன்ஸ்.